அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற உறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் உடனுக்குடன் காணொளிகளாக உங்களை வந்து சேரும். தமிழர்களுடைய விடுதலை போராட்டத்தில் மிகவும் தவிர்க்க முடியாத ஒரு உச்சரிப்பாக, தவிர்க்க முடியாத நபர்களாக மாறியிருக்கிறார்கள் பிள்ளையான் மற்றும் கருணா. தமிழர்களுடைய முப்பது வருட கால யுத்தத்தில் கருணாவினுடைய துரோகம் இன்றும் அழிக்கப்படாமல் பேசப்பட்டு வருகிறது. கருணா மற்றும் பிள்ளையான் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிரிந்து சென்றதுதான் தமிழீழ விடுதலை புலிகளினுடைய போராட்டம் மௌனிக்கப்படுவதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கிறது. பல வருடங்களாக தமிழீழ விடுதலை புலிகளினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் கட்டளைக்கு கீழ்ப்பணிந்து விடுதலை புலிகள் இயக்கத்திற்காக போராடிய கருணா குழுவினர் திடீரென விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிரிந்து விடுதலை புலிகளுக்கு எதிராக போரிட்டு விடுதலை புலிகளுடைய தாக்குதலை தாக்குப்பிடிக்க முடியாமல் இராணுவத்தினரிடம் சரணடைந்தார்கள். இதன் பின்பு மஹிந்த ராஜபக்ச இதன் பின்பு மஹிந்த ராஜபக்ச கருணாவிற்கு மிக முக்கியமான பதவிகளை கொடுத்து விடுதலை புலிகளினுடைய ரகசியங்களை கருணா மூலம் பெற்று தமிழீழ விடுதலை புலிகளினுடைய கப்பல்கள், ஆயுத வளங்கள் தொடர்பான தகவல்களை பெற்று விடுதலை புலிகள் இயக்கத்தை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முற்றுமுழுதாக மா ஒழிப்பதற்கு மிக முக்கிய காரணமாக, மிக மிக முக்கிய யுக்தியாக பயன்படுத்தப்பட்டவர் தான் கருணா. விடுதலை புலிகளினுடைய காலத்தில் யுத்தம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த வேளை விடுதலை புலிகளுக்கு தெரியாமலேயே பல படுகொலைகளை செய்தவர்கள்தான் கருணா மற்றும் பிள்ளையான். இவர்களுக்கு எதிராக தற்போதும் வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது, கொலை குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. இதன் அடிப்படையில் தான் பிள்ளையான் தற்போது கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பல ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல், பயங்கரமான பயங்கரவாதிகளுடைய தாக்குதலுக்கும் பிள்ளையானுக்கும் இடையில் தொடர்பிருப்பதாகவும் கூறப்பட்டு வருகிறது. அந்த தாக்குதல் நடைபெற்ற போது பிள்ளையான் சிறையில் இருந்தார். ஆனால் தாக்குதல் நடைபெறுவதற்கு முன்பு இந்த தாக்குதல் திட்டம் பிள்ளையானுக்கு முன்கூட்டியே தெரிந்திருப்பதாக பாதுகாப்பு அமைச்சர் அண்மையில் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். இவ்வாறு இருக்கும்போது இலங்கையில் பௌத்த பிக்குகள் பல அதிர்ச்சிகரமான தகவல்களை வெளியிட்டு வருகிறார்கள். இலங்கையில் தற்போதும் இனவாதம் வேரூன்றி இருப்பதற்கு மிக முக்கிய காரணமாக இருப்பவர்கள் இந்த பௌத்த துறவிகள். இவர்கள் வெளியிடுகின்ற இனவாத கருத்துக்கள், தமிழர்களாக இருந்தாலும் சரி, முஸ்லிம் மக்களாக இருந்தாலும் சரி, இந்த இனங்களுக்கு இடையில், இந்த இனங்களுக்கு எதிராக இவர்கள் வெளியிடுகின்ற இனவாத கருத்துக்கள் தற்போதும் நாட்டு மக்களை அச்சத்தில் வைத்திருக்கிறது. இதில் மிக முக்கியமானவர்கள் ஞானசார தேரர், அதில் மிக முக்கியமானவர் மட்டக்களப்பு விகாரையில் இருக்கின்ற அம்பிட்டிய சுமன் ரத்ன தேரர். இவர் கடந்த கால அரசாங்கங்களிலும் சர்ச்சைக்குரிய ஒருவராக பெயர் பெற்றவர். தற்போது இந்த பிள்ளையான் கருணா குழு மீது இவர் அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிட்டிருக்கிறார். எந்த நேரத்திலும் கருணா குழு ஆயுதத்துடன் களமிறங்கி இப்போ யுத்தம் ஒன்றை ஆரம்பிக்கும் என்ற ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் நாங்கள் விரிவாக பார்க்க போகிறோம். கிழக்கில் கருணா தலைமையிலான குழு எந்த சந்தர்ப்பத்திலும் ஆயுதங்களுடன் போராட்டத்தில் குதிக்கலாம் என மட்டக்களப்பு மங்களராமய விகாரையினுடைய விகாராதிபதி அம்பிட்டியே சுமரத்ன தேரர் தெரிவித்திருக்கிறார். யுத்தம் நிறைவடைந்து பல வருடங்கள் கடந்திருக்கின்ற போதும் கருணா தொடர்பாக அரசாங்கம் அதிக கவனம் செலுத்தவில்லை. கருணா குழு மீது கருணா குழுவிடம் அதிகளவான விடுதலை புலிகளுடைய ஆயுதங்கள் இருக்கின்றது. எந்த சந்தர்ப்பத்திலும் இந்த கருணா குழு இந்த கருணா குழு ஆயுதங்களுடன் யுத்தத்தில் குதிக்கலாம் என அம்பிட்டியே சுமணரத்ன தேரர் இந்த சர்ச்சை கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அதே போன்று தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் அவர் ஊடகங்களிடம் கேட்டிருக்கிறார். அண்மையில் கூட தன்னுடைய உயிருக்கு விடுதலை புலிகளுடைய முன்னாள் உறுப்பினர்களால் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் உடனடியாக அமைச்சருக்கு கொடுக்கின்ற பாதுகாப்பை வழங்குமாறும் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு கோரியிருந்தார். இன்று கிழக்கில் கருணா மற்றும் பிள்ளையான் ஏனைய குழுக்கள் கௌரவமாக இருக்கிறார்கள். அவர்கள் எந்தவித அச்சுறுத்தல்களும் இன்றி சுதந்திரமாக செயற்படுகிறார்கள். பிள்ளையான் சிறையில் இருக்கிறார் தான், ஆனால் கருணா வெளியே இருக்கிறார். பிள்ளையானுடைய ஆக்களும் கருணாவினுடைய ஆக்களும் வெளியில் இருக்கிறார்கள். இவர்கள் மக்களோடு மக்களாக இருக்கிறார்கள். வெளியில் இவர்கள் பயங்கரவாத செயற்பாடுகளில் ஈடுபடவில்லை என்றாலும் மறைமுகமாக மீண்டும் ஒரு ஆயுத போராட்டத்திற்கு இவர்கள் தயாராகி வருவதாக இந்த சர்ச்சை கருத்தை அவர் வெளியிட்டிருக்கிறார். கிழக்கில் கருணா மற்றும் பிள்ளையான் ஏனைய குழுக்கள் கௌரவமாக இருக்கிறார்கள். ஆனால் அடியில் ஏதோ ஒரு திட்டம் தீட்டப்படுவதாகவே தோன்றுகிறது. வெளியில் தெரியாவிட்டாலும் கருணாவின் குழு இன்றும் இருக்கிறது. ஆனால் ஆயுதங்கள் இப்போது இல்லாவிட்டாலும் எந்த சந்தர்ப்பத்திலும் ஆயுதங்கள் எடுக்கக்கூடும். நான் அடித்து சொல்லுகிறேன், கருணாவே அதற்கு தலைமை தாங்குகிறார். ஆனால் ஆயுதம் ஏந்துவதற்கான அவதானம் இருக்கிறது. அதனால் அதற்கான அவதானிப்பு அரசாங்கத்திடம் இல்லை என்றும் சர்ச்சை கருத்தை தெரிவித்திருக்கிறார். முப்பது வருட கால யுத்தம் நிறைவுக்கு வந்திருக்கிறது. ஆனாலும் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் மறைமுகமாக ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது. இது கருணா மற்றும் பிள்ளையான் குழுக்களிடம்தான் இருக்கிறது. மீண்டும் ஒரு யுத்தம் இந்த நாட்டில் இடம்பெறப் போகிறது. இதற்கு விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரன் தலைமை வகித்தது போன்று இந்த யுத்தத்திற்கு கருணாதான் தலைமை வகிக்கிறார். நான் அடித்து கூறுகிறேன் என்று அம்பிட்டியே சுமணரத்ன தேரர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். ஆனால் இதற்கான அவதானிப்போ இதற்கான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் அரசாங்கத்திடம் இல்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த காரணங்களை கொண்டே அன்று நான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் சவால் விட்டிருந்தேன். யுத்தம் முடிந்து விட்டால் அதில் பயன்படுத்திய பாரிய அளவிலான ஆயுதங்கள் எங்கே, யார் அவற்றை பறிமுதல் செய்தனர், யாரிடம் அது ஒப்படைக்கப்பட்டது, நான் முப்பத்தைந்து வருடங்களாக மட்டக்களப்பில் தான் வசித்து வருகிறேன். தமிழீழ விடுதலை புலிகளுடைய போராட்டத்திலும் மட்டக்களப்பில் தான் இருந்தேன். எனக்கு தெரியும் யார் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள், யார் தலைவர்கள், அவர்களின் அனைத்து விவரங்களும் நான் நன்கு அறிவேன். கருணா மற்றும் பிள்ளையான் ஆகியோரின் குழுவினர் ஆயுதங்கள் ஒப்படைக்கவில்லை. இன்று கருணா என்ன செய்கிறார், எங்கு இருக்கிறார், என்ன செய்கிறார் என்று யாருக்குமே தெரியாது. அரசாங்கத்திற்கும் இந்த விடயம் தெரியாது. அதுதான் பயங்கரமாக இருக்கிறது. அது மிகவும் ரகசியமாக இருக்கிறது. கருணா மிக ரகசியமாக காய் நகர்த்துகிறார். இது தொடர்பில் அனைத்தும் எனக்கு தெரியும். தேவையான இடத்திற்கு நான் தகவல்களை கொடுக்க முடியும், ஆதாரங்களை வழங்க முடியும். குழுவில் உள்ள அனைவரும் நாற்பது தொடக்கம் ஐம்பது வயதிற்குட்பட்டவர்களாக இருக்கிறார்கள். கருணாவுடன் அன்று ஆயுதமேந்தி போராடியவர்கள் சாமானிய வாழ்க்கைக்கு வந்திருந்தாலும் உள்ளாந்தமாக அவர்களுக்கு எமக்கு சான்றிதழ் வழங்க முடியாது. அப்படி நம்ப வேண்டுமென்றால் போராட்டத்தில் பயன்படுத்திய ஆயுதங்கள் எங்கே என்று அவர்கள் வெளிப்படையாக கூற வேண்டும் என்றும் அம்பேட்டியே சுமணரத்ன தேரர் இந்த சர்ச்சை கருத்தை வெளியிட்டிருக்கிறார். இனவாத கருத்துக்களுக்கு இந்த நாட்டில் இடமில்லை என்று அனுரகுமார திசாநாயக்க அடிக்கடி தன்னுடைய உரையில் நாட்டு மக்களை சந்தித்து கூறி வருகின்ற இந்த நிலையில் கடந்த காலங்களில் இந்த நாட்டில் அமைதியின்மை ஏற்படுத்திய பௌத்த பிக்குகள், இவ்வாறான பௌத்த பிக்குகள் தற்போதும் அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியிலும் சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு இடையில் ஒரு குழப்பகரமான சூழலை ஏற்படுத்துவதற்கு, ஆட்சி கவிழ்ப்பை கவிழ்ப்பதற்கு, மீண்டும் மக்களை ஒரு இனவாதத்தின் பிடியிலும் பயங்கரவாத தடை சட்டத்தின் பிடியிலும் வைத்திருப்பதற்கு இவ்வாறு படைத்த கடவுளை நம்புகின்ற, கடவுளின் கட்டளைகளின் படி நடக்கின்ற, விசுவாசமாக நடக்க வேண்டிய இந்த பௌத்த துறவிகளே தற்போது இந்த நாட்டில் இனவாதம், கலவரம், யுத்தம் ஏற்படுத்துவதற்கு யுத்தம் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கிறார்கள். அண்மை காலமாக இந்த இலங்கையினுடைய பௌத்த துறவிகள் சிலர் தெரிவித்து வருகின்ற கருத்து நாட்டு மக்களிடையே பெரும் கோபத்தை ஏற்படுத்தி வருகிறது, பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த இலங்கையில் நடைபெற்ற கலவரங்கள், யுத்தங்களுக்கு மிக முக்கிய காரணங்களில் ஒன்றாக இருப்பவர்கள் இந்த பௌத்த துறவிகள் தான். இவர்கள்தான் நாட்டு மக்களை குழப்பி விடுகிறார்கள். மூன்றின மக்களையும் இவர்கள்தான் குழப்பி விடுகிறார்கள். ஆகவே அரசாங்கம் இந்த பௌத்த துறவிகள், இனவாத கருத்துக்களை தெரிவிக்கின்ற இந்த பௌத்த துறவிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த நாட்டை நேசிக்கின்ற, சமாதானத்தை விரும்புகின்ற ஒவ்வொரு குடிமகனினும் ஒவ்வொரு குடிமகனின் கருத்தாகவும் இருக்கிறது.